மாறாது. அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சனை என்னன்னா, எப்படி திமுக விசிகா வந்து எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அதாவது சொல்ல போனா வெளிப்படையா சொன்னா விசிகாவுடைய ஓட்டுகள் பாதி ஓட்டு தாவக செல்லுது. அதே மாதிரி இங்க பாஜக ஓட்டுகள் வந்து அண்ணாமலை தலைவர் பொறுப்பு போட்ட பிறகு அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராக இல்லை. அண்ணாமலையே சொன்னா கூட வாக்களிக்க மாட்டாங்க. அந்த மனநிலையில அவருடைய ஆதரவு இருக்காங்க. அப்படி பாக்குற போது பாஜக வந்து நோட்டா கனியான கட்சியா இருக்கக்கூடிய நயினார் முகத்தை பார்த்தோ நான் செல்வ முகத்தை பார்த்தோ ஓட்டு போட சொல்ல வாக்காளர் அல்ல. அப்படி இருக்கிற போது அண்ணாமலை இல்லாதது மைனஸாகத்தான் இருக்கிறது. அந்த வாக்குகள் தாவக செல்கிறதா இல்ல மாற்று கட்சி செல்கிறதா அடுத்த ஒரு ஆய்வு தெரியும்.
இப்ப நீங்க சொல்றது பார்த்தா அண்ணாமலை ஒரு தனி நபருக்காகவே ஒரு பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமா இருக்கு, எட்டு பர்சன்ட் வாக்குகள். அதை நன்கு நான் டீப்பா
அது இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து நீங்க கேள்வி கேள்வி ஃப்ரேம் பண்ணிருக்க கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே வந்து அண்ணாமலை திணிச்சிருக்கீங்களோன்றதுதான் ஒரு எண்ணமா இருக்கு.
இல்ல திணிக்கல திணிக்கல. அதாவது இங்க சீமான், அண்ணாமலை, விஜய் அந்த ஃபேக்ட் வந்து நான்கு உதவி, இந்த நான்கு பேருக்கான அடுத்த தலைமுறை ரெண்டு கோடியே நாற்பது லட்சத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி லட்சத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் வந்து முப்பது வயசுக்குள்ள வாக்காளர்கள் போன நாடாளுமன்றத்தில் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுக்கான தலைவர்கள் மத்தியில பாக்குறப்ப அந்த நாலு பேரும் வராங்க. உதயநிதி, அண்ணாமலை, விஜய், சீமான், இதுதான் அடுத்த ஜெனரேஷன் லீடர்ஸ். அந்த ஓட்டுக்கான வரப்போது அந்த கணக்கு வரப்போது அந்த இளைஞர்கள் வாக்குகள் என்பது பிரதானமா இருக்குது. இனி வருங்காலத்துக்கு அடுத்த இந்த வர தேர்தலாகட்டும் அடுத்த தேர்தலாகட்டும் முடிவு செய்யக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்றரை கோடி வாக்காளர்கள் வரலாம்னு எதிர்பார்க்கிற அவங்க டிசைடிங் ஃபேக்டர் தலைவர்களா இருந்தா ஐந்தாவது தலைமுறை தலைவர்கள் பார்க்கிற போது அண்ணாமலை, உதயநிதி, விஜய், சீமான் இந்த நான்கு பேருக்கான ஒரு ஃபைட்ல தான் இனி வருங்காலத்துக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய போன ஃபர்ஸ்ட் எடுத்து பாருங்க. நான் எடுத்த சர்வே அந்த கணக்கெடுப்புல பொருந்தும்.
சார், இப்போ வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் பிரதான மூணு பிரச்சனைகள் என்ன சொல்லுவாங்கன்னா, மது போதை ஒழிப்பு வந்து இவங்க வந்து கையாளுற முறை வந்து சரியில்லை, அப்புறம் வந்து அதிகாரிகளுடைய பேச்சை கேட்டுதான் வந்து அரசு செயல்படுது, மூன்றாவதா சொல்றது வாரிசு அரசியல். நீங்க முதல் ரெண்டு விஷயத்தையும் கையாண்டு எடுத்திருக்கீங்க கொஸ்டினா. மூணாவது விஷயம் வாரிசு அரசியல் சார்ந்த விஷயத்தை நீங்க எடுக்கல, இதுக்கான காரணம்
அது எடுத்திருக்க அடுத்த ஆய்வு அப்படின்னு அது எடுத்திருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி அஞ்சு பக்கம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கு, இன்னும் second part, third part, fourth part election போகணும். ஸோ உடனே எல்லாமே வந்து மொத்தத்தையும் பண்ணா இதாகும். அடுத்த பார்ட் அடுத்த பார்ட் அந்த விளக்கத்தை நான் கொடுக்குறேன், வாரிசை கொடுக்குறேன். இது இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன கேட்டீங்க?
அதான் அந்த மூணு விஷயத்துல ரெண்டு விஷயம் எடுத்திருக்கீங்க திமுகல.
திமுக இந்த போதை, அதாவது கஞ்சா வந்து பாத்தீங்கன்னா விசிகா சேர்ந்த தொண்டர்கள் தான் அதிக பேர் விற்கப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சி மட்டும் இல்ல, போன ஆட்சியிலும் இது தொடர் ஆட்சி தொடர்தான் இருக்கு. அதாவது இந்த திமுக ஆட்சி மட்டுமல்ல, அதிமுக திமுக ஒரே நேர்கோடு பாக்குறாங்க. அதிமுக வேறு திமுக வேற பாக்கல. ஊழல்ல கூட பாத்தீங்கன்னா ரெண்டு கட்சியும் ஒரே மாதிரி பாக்குறாங்க. அவங்களும் ஊழல் கட்சி தான், இவங்களும் ஊழல் தான் மக்கள் பாக்குறாங்க. ஒழிய திமுக சிறந்த கட்சி, அதிமுக சிறந்த கட்சின்னு பாக்கல. இரு கட்சிக்கும் போன ஆட்சியும் அதே பிரச்சனை இருந்தது, இந்த ஆட்சியும் அதே பிரச்சனை இருந்தது. தீர்வு கிடைக்காம மக்கள் இருக்காங்க. That's a fact.
Sir, Visika தொண்டர்கள் அப்படின்னா நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதி அப்படி சொல்லி ஒரு பெரிய விஷயமா இருக்குது இல்லையா?
இல்ல அப்படி நான் ஒரு கட்சியோ வந்து சொல்லல, இல்ல கட்சியோ சாதிக்குள்ள நான் போல, கட்சியோ சாதிக்குள்ள போல.
இல்ல தொண்டர்கள்னா
திமுக திமுக வந்து பாத்தீங்கன்னா அந்த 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 கூட்டணி வந்து விசிகா இருப்பது இந்த தாவக்கிற ஓட்டுகள் அதிகமா வந்து விசிகா தான் போகுது. அதே மாதிரி இங்க போகுது போதை பொருட்கள் வந்து அதிகம் வந்து நடமாட்டம் வந்து ரெண்டு ஆட்சியும் நடக்குதுன்னு பதிவிடும்.
இல்ல அதுல விசிகா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டீங்கல்ல, இதுதான் பிரச்சனை.
அதிகமா தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா தொண்டர்கள் சொல்றீங்க, தொண்டர்கள் எல்லாரும் நல்லவங்க இருக்காங்க. அதுல சில பேர் வந்து இந்த அஃபென்ஸ் பண்றாங்க, அது திமுக கெட்ட பேர் ஏற்படுகிறது. ஆகவே கஞ்சா சரளமாக விற்கப்படுறது உண்மை. அது முந்தைய ஆட்சி இருக்கு, இந்திய ஆட்சி இருக்கு. அது திமுக ஆட்சி தான் இது நடக்குது இல்ல, ரெண்டு ஆட்சியுமே நடக்குது. இது மாற்றப்பட வேண்டும் தான் தமிழக அரசுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அடுத்த விஷயம்
நன்றி.
அடுத்துங்க.
சார், தமிழக அரசுடைய செயல்பாடுகள்ல வந்து மோசம் தான் எல்லாத்தையுமே அதிகமா குறிப்பிட்டிருக்கீங்க. ஆனா அதே சமயம் அடுத்த பக்கத்துல பார்க்கும்போது அடுத்த முதல்வராக வருவதற்கான வாய்ப்பு யாருன்னு இருக்கும்போது அதையும் திமுக முன்னிலைப்படுத்தி இருக்கீங்க. கொஞ்சம் முரண்பாடா தெரியுது. ஒரு பக்கம் மோசமாவும் இருக்கு.
அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ் மண்ணை சேர்ந்த தமிழுடைய இயக்கங்கள் தான் இனி வருகிற வாழ்வு. இனி வருகாலத்துக்கு முன்ன கால் போராட்டத்துக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த இருபத்தி வருஷம் ஆய்வு கொடுக்கிற போது தேசிய கட்சிகள் பாஜக, காங்கிரஸ், இடதுசாரிகள் யாரும் ஒரு தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டில் இப்படி இடம் கிடையாது. மாநில கட்சிகள் மட்டும்தான் இடம். அப்படி பார்க்கிற போது தமிழகத்தில் ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, இப்ப ரெண்டு கட்சி தான் அடுத்த தேர்தலில் வந்து வலுவான கட்சி, தவெக புதுமையாக வந்த கட்சி. அப்படிங்கிற போது இந்த எல்லா கட்சியும் அனலைஸ் பண்ற போது திமுக அதிமுக இடையிலான போட்டியா வருகிற போது அதுல முதலமைச்சர் போது ஸ்டாலின் முதலிடத்துல, ரெண்டாவது எடப்பாடி அந்த அதில் ஒப்பீடு பண்ணா கணக்கு புரியும்.
மகளிர் உரிமை திட்டத்துல ஆதரவு ஒரு அறுபத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்துருக்கீங்க. ஆனா உங்களோட முதல் பக்கத்திலேயே பங்கேற்றாளர்கள் ஆண்கள் தான் அதிகம் சொல்லியிருக்கீங்கல்ல, அது எப்படி அது?
இல்ல, அது பெண்கள் சொல்லப்பட்டிருக்கு, பெண்கள் அதிகமா எடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஆண்கள் வந்து பார்த்தா அதிகமா எடுக்கப்பட்டது ஆண்கள். அடுத்த கொஸ்டின்
இப்போ வந்து ஆண்கள் பெண்கள் அப்படின்னு மூணாவது வந்து நம்ம மூன்றாம் பாலினத்தவருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்.
சிஸ்டர், அதாவது இது ஃபர்ஸ்ட் பார்ட், இன்னும் அடுத்தடுத்து இன்னும் எலெக்ஷன் வருது, இன்னும் அடுத்தடுத்து ஆய்வு ஒரே மொத்தமா வந்து இது பண்ணா நானே இதை கடமை போயிருக்கேன். எனக்கு ஒண்ணுமே இந்த கட்சி வெளியே போறாரோ புது கட்சி தொடங்குறாரோ எனக்கு தெரியல. சோ அண்ணாமலை போன பிறகு பாதிப்பு இருக்கு. அது அடுத்த நான் படிச்சிருக்கேன், நான் சொல்றேன். அது ரெண்டு கொஸ்டின் கேட்கணும்.
ஏழு மாசம் அறிவிப்புல நிறைய மாறலாம்ல.
அது அரசியல் மாற்றத்துல கணக்கள் மாறும். அரசியல் கணக்கள் பிணங்கள் இருந்து எண்ணிய பண்பு உலகில் இருந்து மாற செய்யும். அப்படி மாறும்போது அதுக்கு நிறுவனத்துக்காக வந்து செய்தியை வெளியிட்டு இந்த செய்தியில மக்கள் கொடுத்திருக்கிற ஊடக நண்பருக்கு என் உயிர் உள்ளது போல அன்பு.